உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு மோதல் உள்ளிட்ட காரணங்களினால் பாரிஸ் ஒலிம்பிக் ஆரம்ப விழாவுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலிய தூதரக அதிகாரிகளுக்கு கூட தூதரக வளாகத்துக்கு செல்வதற்கு சிறப்பு பாஸ்கள் தேவைப்படும். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஒலிம்பிக் ஆரம்ப விழா கோலாகலமாக நடைபெறவுள்ளது. நிகழ்வு நடைபெறும் இடத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே ஆஸ்திரேலிய தூதரகம் உள்ளது. சுமார் நானூற்றி அறுபது ஆஸ்திரேலிய வீரர்கள் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் ஆரம்ப நிகழ்வில் எத்தனை பேர் பங்கேற்பார்கள் என்பது பற்றி இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. உலக போர் சூழ்நிலை காரணமாக பாரிஸில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய பெடரல் போலீசாரும் செல்ல உள்ளனர். சைபர் பாதுகாப்பு குறித்தும் ஆஸ்திரேலியா விழிப்பாக உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.